அண்ணாமலையோட கம்பேர் பண்ணுற அளவுக்கு லேகியம் விற்கிறவங்க கேவலமாக போயிட்டாங்க. என்னங்க இது? எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு தொழிலை செஞ்சு அவன் அந்த லேகியம் விற்கிறவங்க பொழைக்கிறாரு. அவரை போய் அண்ணாமலையோட ஒப்பிட்டு லேகியம் விற்கிறவங்களை எப்படி கேவலப்படுத்தலாம்? பொய் வழக்கு போடுறாங்கன்னு எல்லா குற்றவாளியும் அப்படி தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த குற்றவாளியும் சொல்லிக்கிறார், பொய் வழக்கு போடுகிறார்கள்.
காந்திக்கே போடுவீங்கன்றாங்களே சார், அப்போ திமுக ரொம்ப குற்றச்சாட்டை வைக்கிறது தானே இது?
அப்போ காந்தியே போடுவீங்கன்னாக்கா காந்தியை சுட்டு கொண்ட கட்சியில் இருக்கவராச்சே, பரவாயில்லையா? 14 கேண்டிடேட் வச்சிருக்கிறியா, நீ நிற்கிறதுக்கு ஆள் இருக்குதா? எந்த தைரியத்தில் 14 பேர் சரின்னு கொடுத்து விட்டாங்கன்னா நீ என்ன பண்ணுவ? ஆளுக்கு எங்கே போவ?
பாஜக கொடுக்குற அளவுக்கு இருக்கா சார்? வீக்கா இருக்கு.
அவங்ககிட்டயும் ஆள் இல்லையே, 14 பேர் இல்லையே. 40 பேர் நிற்கிறதுக்கு அவரும் ஆள் தேடிட்டு தான் டெல்லிக்கு போயிருக்காரு. 40 பேர்த்துக்கு நான் எங்கே போவேன்னு தான் கேட்டுட்டு போயிருக்காரு டெல்லிக்கு அண்ணாமலை. அதிமுகவும் பாஜகவும் எதிர்த்து நிற்கிதுன்னு சொன்னால் யாருங்க நம்புவா? ஏங்க இப்படி இது ஒரு விவாதம் நடத்துறீங்க அப்படின்னு ஒரு டிவியில் கேட்டாங்க. இந்தியா முழுக்க அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதிமுகவும் பாஜகவும் ஒன்று தான். அவங்க எதிர்த்து பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. இன்றைய அரசு ஒரு அதிமுக மேலே கூட நடவடிக்கை எடுக்கல, பார்த்துருக்கீங்கல்ல. பழனிசாமியினுடைய ஆட்கள் ஒருத்தர் மேலே நடவடிக்கை எடுக்கல, மற்ற எல்லாத்து மேலேயும் எடுத்தாங்களே. அமலாக்கத்துறை வந்துருச்சு, ஒருத்தர் பாக்கி இல்லாமல். அதில் தெரியல அவங்களுக்கு.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். தொடர்ந்து அதிமுக வெர்சஸ் பாஜகன்ற ஒரு போக்கு இருக்கு. அண்ணாமலை தொடர்ந்து அதிமுகவை கிரிட்டிசைஸ் பண்ணுது, குறிப்பா எடப்பாடியை கொச்சைப்படுத்தி பேசுவது, எங்க வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு காரம் இருக்குது அது இருக்குதுன்னு வெளில போய் பேசுவாங்க அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள்லாம் பேசுனதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்பொழுது அதுக்கு ஆர்பி உதயகுமார் அவர்கள் ஒரு பதிலளி கொடுக்கறதுக்காரு. என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை ஒரு லேகியம் விற்கிற மாதிரி பேசுறாரு. ஐயா எங்க லேகியம் வித்துருங்க ஐயா, வாங்கிடுங்க ஐயா, இப்போவே வாங்கினாதான் உண்டு, இல்லைன்னா வாங்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு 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 தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை லேகியம் விற்கிற இடத்துக்கு தள்ளிட்டு போறாரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
லேகியம் விற்கிறவரை ஒரு கேவலப்படுத்தியிருக்கார் உதயகுமாரமா.
யார், உதயகுமாரா?
அண்ணாமலையோட கம்பேர் பண்ணுற அளவுக்கு லேகியம் விற்கிறவங்க கேவலமாக போயிட்டாங்க. என்னங்க இது? அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு தொழிலை செஞ்சு அவன் அந்த லேகியம் விற்கிறவங்க பொழைக்கிறாரு. அவரை போய் அண்ணாமலையோட ஒப்பிட்டு லேகியம் விற்கிறவங்களை எப்படி கேவலப்படுத்தலாம்? என்ன நியாயம்? ஒரு தர்மம் இல்லையா? அக்கிரமம் இல்லையா? எவ்வளோ கேவலமாக பேசியிருக்க, அண்ணாமலையோட ஒப்பிடுறது என்னங்க இது? உதயகுமாரை கடுமையாக கண்டிக்கிறேன்.
சார், நான் வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இப்படி சொல்லிட்டாருன்னு கேட்கிறேன்.
அது தேசிய கட்சி தலைவருங்கிற தவிர அவருக்கு வேறு என்ன தகுதி இருக்குது? அவரை போய் லேகியம் விற்கிறவோட கம்பேர் பண்ணி லேகியம் விற்கிற ஒரு நேர்மையான தொழிலை செய்கிற ஏங்க கேவலப்படுத்துறீங்க?
அப்ப அண்ணாமலை கிட்ட நேர்மை இல்லைன்றீங்களா?
தெரியாது, தெரியாது. அண்ணாமலை பேசுறதுனா நேர்மைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. அண்ணாமலையோட போய் கம்பேர் பண்ணிங்கன்னா அது ஒரு அதை விட கேவலம் எதுவும் இருக்க முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து. அது அண்ணாமலை எப்படி ஏற்றுக்கிறாருங்க தெரியாது, அது வேறு விஷயம்.
இதெல்லாம் இப்படி பேசுவதன் மூலமாக பாஜகவை எதிர்த்து நாங்கள் தீவிரமாக இருக்கிறோம்னு காட்டிக்கிறதுக்காக அதிமுக செய்கிற ஒரு நாடகம். இன்றைக்கு கூட காலையில் பார்த்தேன், ஒரு டிவியில் ஒருத்தர் க்ளீனாக சொல்கிறார், ஒரு நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஏங்க அதை போட்டுக்கிதா அதுக்காக ஒரு டிஸ்கஷன் வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒருத்தர் சொன்னார் இன்றைக்கி காலையில். அதிமுகவும் பாஜகவும் எதிர்த்து நிற்கிதுன்னு சொன்னால் யாருங்க நம்புவா, ஏங்க இப்படி இது ஒரு விவாதம் நடத்துகிறீங்க அப்படின்னு ஒரு டிவியில் கேட்டாங்க. தமிழ்நாடு இது இந்தியா முழுக்க அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதிமுக பாஜகவும் ஒன்று தான். அவங்க எதிர்த்து பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. அது நம்புறதை நம்பாத அவங்களுடைய
இல்லை சார், நீங்க நடிக்கிறாங்கன்னு சொல்றீங்க. உதயகுமார் அவர்கள் ரொம்ப வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு.
அதைத்தான் சொல்கிறேங்க. அப்படியெல்லாம் பேச ஆமாம், அதால் அப்படியே
லேகியம் விற்கிறவன்றாரு, நீ யாரு, நீ ஒரு கவுன்சிலர் கூட ஆகலை நீ அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு.
அதான் அப்படி சொன்னால் தானே அவங்க ரெண்டு பேரும் தீவிரமாக எதுக்குறாங்கிறத இது பண்ணுற நிரூபிக்கிறதுக்கு என்ன இது? பழனிசாமி பேசினாரா பேசினாரான்னு கேட்கும்போது அதை வந்து இல்லை பாருங்கள் இவ்வளோ கடுமையாக பேசுகிறா, இது கூட நம்ப மாட்டேங்கன்னு நீங்கள் கேட்கறதுக்காக தான் அந்த கேள்விகள். அப்போ தானே மக்கள் மத்தியில் ஆமாம் அவங்க நிஜமாக எதுக்குறாங்கன்னு சொல்கிறதுக்காக அதெல்லாம் கேள்விகள். அது அவங்களுக்கே தெரியும். டைலாக் அவங்க எழுதி கொடுக்குறாங்க, அதுதான் அவங்க பேசுகிறாங்க.
சார், இது கூட பாஜக எழுதி கொடுத்துரும்
ஆமாம், அமித்ஷாங்கிறது எழுதி அமைச்சிருப்பார்.
சார். அண்ணாமலை திட்டம் சொல்றதுக்கு பாஜக ஏன் சார் எழுதி கொடுக்குறது?
ஆமாம், அப்படி திட்டினா தான் நம்ம வந்து ரெண்டு பேரும் விரோதிங்கிறது வந்து மக்கள் நம்புவாங்க, அதை வந்து நல்லா நடத்துங்கன்னு சொல்லி அந்த சீன் நடந்துக்கிட்டு இருக்குது. வேற என்ன? அப்போ தான் பாஜக எதிர்ப்பு வாக்குகள்லாம் திமுகவுக்கு போகாமல் இவங்க அதிமுக வாங்கும், அதனால் திமுக பலவீனப்படுது, திமுக தோற்றுறதுன்னு சொல்கிறதுக்கு நியாயப்படுத்துவதற்கு எத்தனாயிரம் தடவை சொல்கிறது இது?
சார், நீங்க சொல்றது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கலாம் கூட வச்சுக்கல. ஆனா ஒரு உணர்வு பூர்வமா ஒரு முன்னாள் அமைச்சர், நான் வந்து அதிமுகவினுடைய உயிர் தொண்டன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீது ஆணை, புரட்சி தலைவி ஜெயலலிதா மீது ஆணை விட்டு சொல்றாரு.
எனக்கு தெரியும்.
இவர் வந்து அண்ணாமலை என்பவர் வந்து சாதாரண ஆள் இல்லை, அவர் நம்பக்கூடாது. மோடி அவர்களுக்கே சொல்லணும், டைரக்டா பிரதமர் ஆகிறதுக்கு ஆசைப்படுறாரு, ஒரு கவுன்சிலர் கூட ஆகலை, ஆனா டைரக்டா பிரதமர் ஆக ஆசைப்படுறாரு, மோடி கிட்ட உஷாரா இருக்கணும்னு சொல்லணுன்றாரு. இப்போ இவ்வளோ சொல்லியும் நீங்க நம்பலைன்னா என்ன சார் அர்த்தம்?
சரி, நான் நம்பிட்டேன். சரி, இவ்வளோதானே உங்களுக்கு வேண்டியது, நான் நம்பிட்டேன் சார். பாஜகவும் அதிமுகவும் விரோதி ஆகிட்டாங்க, போதுமா உங்களுக்கு? அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. நம்புங்க சார், ப்ளீஸ் நம்புங்க சார். சார் இவ்வளோ சொல்கிறார் சார், இன்னும் என்ன சார் சொல்லுவார்? எதுக்கு சார் இவ்வளோ பீடிகை போடுறீங்க? ஆர்வி உதயகுமார் மேலே, அவர்
ஆர்பி
ஆர்வி உதயகுமார் மேலே ஒன்றிய அரசாங்கம் வழக்கு போட்டது அவர் ஒருத்தர் மேலே தான், தெரியுமில்ல, ஊழல் குற்றச்சாட்டுக்காக. வேறு எந்த அமைச்சருக்கு மேலேயும் நான் மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை தான் கேஸ் போட்டுச்சே ஒழிய ஒன்றியத்திலிருந்து கேஸ் நான் போடலை.
ஓ,
ஆர்பி உதயகுமார் ஒருத்தர் மேலே தான் போட்டாங்க. அந்த கோபம் அவருக்கு இருக்குது, அதனால பேசியிருக்காரு. இப்போ என்ன சொல்ல வரீங்க? இப்போ என்ன சொல்ல
உங்களால மட்டும்தான் சார் இப்படி யோசிக்க முடியுது. இது வழக்குனாலதான் இப்படி பேசுறான்றீங்க.
இது? ஆமாம், வேற எத்தனை பேர் ஊழல் பண்ணால் அத்தனை பேர் யார் மேலேயும் அவங்க நடவடிக்கை எடுக்கல. ஒன்றிய அரசு ஒரு அதிமுக மேலே கூட நடவடிக்கை எடுக்கல, பார்த்துருக்கீங்கல்ல. அப்போ பழனிசாமியினுடைய ஆட்கள் ஒருத்தர் மேலே நடவடிக்கை எடுக்கல.
நான் எடுத்தது பூரா மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை தான்.
ஆமாம்,
ஒன்றிய தேர்தல், ஒன்றிய லஞ்ச ஒழிப்புத்துறை இதில் ஒரு ஆக்ஷன் எடுக்கலை, அமலாக்கத்துறை இதுக்கு வரவே இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னாக்கா எப்படி ஒத்துக்கு இது பண்ண முடியும்? மற்ற எல்லாத்து மேலேயும் எடுத்தாங்களே, அமலாக்கத்துறை வந்துடுச்சு, ஒருத்தர் பாக்கி இல்லாமல். இவங்க மேலே ஒன்று கூட நடக்கலையே, அதில் தெரியலையே அவங்களுக்கு.
அவங்க மேலே இருக்கிற வழக்கில் முக்கியமான வழக்கோ இல்லையோ அது
அப்படி அப்படி சமாளிக்க வேற என்ன பண்ண முடியும்? இப்போ செந்தில் பாலாஜி மேலே எத்தனாயிரம் கேஸ் போட்டாங்க, இன்றைக்கி ஒன்றும் ஒரு சார்ஜ் ஷீட் போடவே முடியல, வச்சுக்கிட்டே இருக்காங்க. இது கொடுக்க என்னைக்கு ரைடு, எத்தனை தடவை தான் ரைடு பண்ணுவாங்க?
ரைடு வேற, இன்னைக்கு ரைடு வேற போயிருக்காங்க.
எனக்கு என்னமோ ஒத்த காசு கூடாமல் அமலாக்கத்துறை எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அமலாக்கத்துறை வீட்டில் தான் இப்போ ரைடு பண்ணணும். இத்தனை வீட்டில் ரைடு பண்ணிக்கல, எவ்வளோ காசு? அது இந்த ஒரு கேள்வி நான் திருப்பி திருப்பி கேட்டிருக்கேன். அமலாக்கத்துறை ரைடு பண்ண பணத்தையெல்லாம் அரசாங்கத்துக்கு கட்டினாங்களா இல்லையா? ஒரு அமலாக்கத்துறை அதிகாரியை கைது பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்கல்ல.
ஆமாம், அங்கித் திவாரி வேற.
அப்புறம் அந்த அமலாக்கத்துறை ரொம்ப யோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தமா? தேன் எடுத்தவன் பாருங்க நக்க மாட்டானா? அவ்வளோதான் கேள்வி,
இப்போ உதயகுமார் திட்டுவது என்பது நோக்கம் வந்து நாங்கள் வந்து வெளியில தான் இருக்கோம் அப்படின்னு காட்டணும்.
அவ்வளோதான். அது அவருக்கு வந்து கோபத்துக்காரர், என் வீட்டில் மாத்திரம் ரைடு பண்ணியே மற்றவங்களையெல்லாம் விட்டுட்டியே அப்படின்ற கோபமும் அவருக்கு அதில் இருக்குது, அதில் தெரியுது.
அவருக்கு இருக்க தனிப்பட்ட முறையில்.
அதனால தான் அவ்வளோ வேகமாக பேசியிருக்கேன். அவ்வளோ.
சரிங்க சார். சரிங்க சார். இப்போது பாஜக அப்படி தொடர்பாக பேசுறதால பாஜகத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவராக இருந்தவர் அமர் பிரசாத் ரெட்டி. தற்பொழுது அவர் வந்து தலைமறைவாக இருந்தார். இன்னைக்கு அவருக்கான முன்ஜாமீன் வந்து வழங்கப்பட்டது.
அது கொடுத்துருவாங்க, அதெல்லாம் உடனே கொடுத்துருவாங்க.
கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே வெளியில வந்து
அதே அதிமுக ஆட்கள் அது எப்படி முன்ஜாமீன் கேட்கறதுக்கு முன்னாடி அதை அப்படியே என்னால் துடிச்சு எனக்கு தூக்கமே வர இல்லைன்னு ஒரு ஜட்ஜி இருக்கார், அவர்கிட்ட சொன்னால் அடுத்த நிமிஷம் கொடுத்துட்றாரு, முடிஞ்சு போகுது.
இல்லை, அதில் தான் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் தலைமறைவா இல்லை, டெல்லியில இருந்தேன், என் தலைவன் எனக்கு அமிச்சாப்புல அப்படின்னு சொல்றாரு. அதாவது அண்ணாமலை அமிச்சாரு, நான் அங்கே போய் பேசிட்டு இருந்தேன் அப்படின்றாரு.
அது அப்படித்தாங்க எல்லாருமே சொல்லுவாங்க. நான் என் வீட்டில் தாங்க இருந்தேன், கொஞ்சம் ஒரு இருட்டு ரூமில் உட்காந்துருந்தேன். தலைமுறை ஆகிறோம் என்ன ஆகாயத்துக்காக போயிடுவான், ஏதோ ஒரு ஊரில் போய் ஓட்டிக்கிறது தானே. எதுக்கு டெல்லிக்கு போனார்? டெல்லியில் இவருக்கு என்ன வேலை?
இல்லை, தேர்தல் பணிலாம் இருக்கா, தேர்தல் பணிலாம் இருக்கு பார்க்கணும்.
பிரைம் மினிஸ்டர் மோடி கூப்பிட்டு அனுப்பிச்சாரா? தேர்தல் பண்ணி டெல்லியில் போய் பண்ணிக்கிட்டு இருந்தாரா? இப்போ புரியல. சரி விடுங்க, எல்லா குற்றவாளியும் சொல்கிறது தான், எல்லா இவங்களும் அப்படி சொல்கிறது தான். அதில் என்ன இருக்குது?
சரி, அவர் அதுக்கு மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சார். திமுக அரசு தொடர்ந்து பொய் வழக்குகளாக போடுது. இந்த நாட்டில் காந்தியே பிறந்திருந்தா, இந்த தமிழ்நாட்டில் காந்தியே பிறந்திருந்தாலும் திமுக அரசு காந்தி மேலே ஒரு பொய் வழக்கு போடுன்னு சொல்றாரு. இப்போ திமுக வந்து பொய் வழக்குக்கு பிரபலம் பெற்ற கட்சியா?
எத்தனை பொய் வழக்கில் வந்து யார் யாரெல்லாம் உள்ளே போனாங்கன்னு ஒரு லிஸ்ட் கொடுக்க சொல்லுங்க. அவங்க தலைவர் படத்தில் ஒரு பாட்டு வரும், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானேன்னு அவங்க தலைவரை பற்றியே பாடியிருக்காரு.
புலவர் பெருமானை.
அந்த கட்சியை சேர்ந்தவர் அவர்.
இல்லை, அவர் பாஜக சேர்ந்தவர் தான்.
அப்படின்னா அவர் எம்ஜிஆர் பொய்யிலேயே பிறந்து பொய்யிலே வளர்ந்தவரா?
இல்லை, அவர் பாஜக சேர்ந்தவர் தான் அவர் அமர் பிரசாத் ரெட்டி.
யார்? அமர். பட் யாருக்கு வேலை பார்க்குறாரு?
ம்
திருப்பதி கோயிலுக்கெல்லாம் இருந்தார் அவர் தானே. திருப்பதி கோயிலில் என்னாச்சுன்னு இப்போ பார்த்தா தான் தெரியும். வெங்கடாஜலபதியும் இருக்காரா இல்லைன்னு பார்க்கணும் போய்.
ம் ம்
பொய் வழக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்கணும். பழனிசாமி கூட தான் சொல்கிறாரு. எதிர்கட்சி தலைவர் வேறு எப்படி பேசுவார்? கோர்ட்டில் என்ன சொல்லுவோம்? என் மீது போடப்பட்டிருக்கிறது பொய் வழக்கு அப்படின்னு தான் நம்ம ஆர்கியூ பண்ணுவோம். அந்த மாதிரி பேசுகிறாரு. ஆக ஒரு குற்றவாளிங்கிறதுக்கு அதுவே ஒரு நிரூபணம். பொய் வழக்கு போடுறாங்கன்னு எல்லா குற்றவாளியும் அப்படி தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த குற்றவாளியும் சொல்லியிருக்கிறார், பொய் வழக்கு போடுகிறார்கள். அது குற்றவாளிகளுக்கு உரித்தான பதில் அது. அதை வந்து நம்ம பெருசாக எடுக்க வேண்டியது.
காந்திக்கே போடுவீங்கன்றாங்களே சார், அப்போ திமுக ரொம்ப குற்றச்சாட்டை வைக்கிறது தானே இது?
அப்போ காந்தியே போடுவீங்கன்னாக்கா காந்தியை சுட்டு கொண்ட கட்சியில் இருக்க ஒரு ஆச்சே, பரவாயில்லையா? காந்திக்கே போடுவோம், கோட்ஸேக்கே போடுவோங்க. உன் கட்சியை அழைச்சி கோட்ஸேக்கே போடுவோம். பொய் வழக்கு போட்டு தான் கோட்ஸே கொடுத்தாங்களா? இவங்க சொன்னாங்களே, கோட்ஸே சுடும்போது காந்தி குறுக்க வந்துட்டார், அதெல்லாம் செத்து போனாருனாங்களா? அந்த கட்சியை சேர்ந்து வரவர். அப்புறம்
இப்போ சார், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி இங்கே தமிழ்நாட்டில் கூட்டணி வந்து பேச போகிறாச்சு. தேமுதிமுக நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இந்த அனுதாப ஓட்டுகள்லாம் வச்சு தான் வாங்கலாம் பார்த்தாங்க. கிட்டத்தட்ட அவங்க 14 எம்பி தொகுதி கேட்குறாங்க நாடாளுமன்றத்தில். ராஜ்யசபாவில், ஐ மீன் லோக்சபாவில் 14, ராஜ்யசபாவில் 1ன்னு கேட்குறாங்க. பாஜக கூட கூட்டணி பயிற்சி போயிட்டு இருக்கு. 14 தொகுதி கொடுப்பாங்களா? வாய்ப்பு இருக்கா சார் அவங்களுக்கு?
40 தொகுதியில் மொத்தம்.
ஆமாம் சார்.
ஐயா அதெல்லாம் மிச்சத்தை ஏன் விட்டாங்க? நீங்கள் எலெக்ஷன் இது பண்ணி எங்களை டெல்லிக்கு அனுப்பிச்சிட்டு நீங்கள் வரல சுப்பிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்குது அந்த அம்மா. ரொம்ப சுலபமாக பேசியிருக்கு. 14 கேண்டிடேட் வச்சிருக்கிறீங்க. அன்றைக்கி நிற்கிறதுக்கு ஆள் இருக்குதா? அந்த இந்த தொகையை கட்டணுமே, அதுக்கெல்லாம் பணம் வச்சுருக்காங்களா? பணம் வச்சுருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. எந்த தைரியத்தில் 14 பேர் சரின்னு கொடுத்து விட்டாங்கன்னா நீ என்ன பண்ணுவ? ஆளுக்கு எங்கே போவ? திடீர் ஒரு வேளை பாஜக சரி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டாக்கா 14 வேட்பாளர் கூட்டம் இருக்காங்களா? உன் தம்பி இருக்கான் சதீஷ், அப்புறம் நீ இருக்க 2 ஆச்சு, மிச்சம் 12 பேருக்கு எங்கே போவ? யாரை கூப்பிட்டு வருவேன்? முதல்ல அதை யோசிக்க வேணாம். 14 பேர் நம்ம கட்சியில் இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்க வேணாமா? அதை முதல்ல பார்க்க சொல்லு. கொடுத்துக்கிட்டு தொலைச்சிட்டு போகிறாங்க பாஜக.
ஓகே சார், சரத்குமார் அவர்களும் சேர்த்துட்டாரு, பாஜக கூட்டணியில் இணைகிறாரு. ஒரு சீட் எதுவும் கேட்டிருக்காங்க உங்களுக்கு.
போச்சு, அவ்வளோதான். இது பயங்கர கூட்டணி. பாஜகவை அடிச்சுக்கிறதுக்கு ஒருத்தருமே கிடையாது. எவ்வளோ பெரிய தலைவர்களாக வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் இந்த பக்கோடா காதுறவங்களாம் இல்லையா? அவங்கெல்லாம் இறந்து போட்டாங்க.
ஜான் பாண்டியன் இவங்களா இல்லைன்னு கேட்குறேன்.
அதெல்லாம் ஒரு குரூப் இருக்குமே. இந்த எலெக்ஷன் டைமில் மாத்திரம் அவர் ஒருத்தர் அவர் செலவு பண்ணுவார்.
ஜான் பாண்டியன், பச்சைமுத்து அவர்கள் வேற இருக்காரு ஐஜேகேல.
அவர் ஒரு பெரிய அமௌண்ட்டு செலவு பண்ணுவார், பெரிய கோடீஸ்வரர் அவர். அதெல்லாம் சேர்த்துறதுல ஒரு லாபம் இருக்குது.
ஓகே.
பச்சைமுத்து, ஏசி சண்முகமெல்லாம் பெருங்கோடீஸ்வரர்கள், இந்தியாவில் பெரிய பணக்காரர்கள். அவங்கெல்லாம் ஒரு குரூப்பு. அவங்கள சேர்த்துக்கிட்டாக்கா ஃபினான்ஷியல் இதாவது இருக்கும். இவரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க?
சரத்குமார் இவர் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க?
இல்லை சார், இப்போ 14 தொகுதி கேட்குறாங்க, அவங்க கிட்ட அந்த அளவுக்கு கட்டமைப்பு இருக்கா? எப்படி?
அதைத்தான் நான் கேட்குறேன். முதல்ல கொடுத்து விட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்? 14 பேர் இருக்காங்களான்னு தான் கேட்குறேன், வேற ஒன்றும் கேட்கல.
ஓகே, பாஜக கொடுக்குற அளவுக்கு இருக்கா சார்? வீக்கா இருக்கா?
அவங்ககிட்டயும் ஆள் இல்லையே, 14 பேர் இல்லையே. 40 பேர் நிற்கிறதுக்கு அவரும் ஆள் தேடிட்டு தான் டெல்லிக்கு போயிருக்காரு. 40 பேர்த்துக்கு நான் எங்கே போவேன் தான் கேட்டுட்டு போயிருக்காரு டெல்லிக்கு அண்ணாமலை. கர்நாடகாவில் வந்து ஒரு வேளை இறக்குமதி பண்ணுவார். ஏன்னா கர்நாடகாவில் பெரிய ஆஃபீஸர்லாம் இருந்திருக்காரு, சினிமாவெல்லாம் அடிச்சிருக்காரு, நிறைய பெண்களுக்கு நீச்சல்லாம் கற்றுக் கொடுத்துருக்காரு. அதெல்லாம் கூட்டிகிட்டு வருவார்.
இல்லை சார், நீங்கள் பாஜக ரொம்ப குறைவாக பேசுகிறீங்க. அதில் பாருங்க, எல்முருகன் இருக்காரு, பொன் ராதாகிருஷ்ணன் இருக்காரு, தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க, வானதி சீனிவாசன் இருக்காங்க, நயினார் நாகேந்திரன்லேருந்து பல பேர் இருக்காங்கல்ல.
வேற ஒன்று முடிச்சிட்டிங்க, இதுக்கப்புறம் யார், அதுக்கப்புறம் யார், அதோட முடிஞ்சு போச்சு, கட்சி ஓவர், மொத்தத்தையும் முடிச்சிட்டீங்க, அவ்வளோதான் கட்சியில் இருக்காங்க, முடிஞ்சு போச்சு.
இல்லை சார், அடுத்த கட்ட தலைவர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கள கொடுப்பாங்கல்ல.
அடுத்த கட்ட தலைவர் யார்? அடுத்த கட்ட தலைவர் யார்?
ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு யாருக்குமே கொடுக்க மாட்டாங்களா?
அடுத்த கட்ட தலைவர்கள்னு எடுத்தீங்கன்னா நீங்கள் உங்கள் மீடியா தான், வேற யார் இருக்கா பாஜகவில்? உங்கள் மீடியா தான் இருக்கு, அவ்வளோதான், வேற என்ன?
மீடியாவும் பாஜக கூட்டணின்றாங்க. சரிங்க சார், பார்ப்போம். 2024 தேர்தலை ஒட்டி சூடு பறக்குது. ஒரு ஒரு தலைவரும் புதிய அறிவிப்பெல்லாம் வந்துட்டு இருக்கு.
நிறைய பரபரப்பு செய்திகள் இனிமேல் வந்துகிட்டு இருக்கு, கவலையப்படாது.
ம் சார், ஏதாவது ரகசியமா இருந்தால் சொல்லிடுங்க இப்போவே.
ஒன்றும் ரகசியம் இல்லை. பெட்ரோல் வெடிகுண்டுகள் வீசப்படும், அதெல்லாம் வரும், இதெல்லாம் வரும். அப்புறம் வந்து ஒரு மத கலவரம், அதுக்கு தான் இப்போ வந்து எல்முருகன் பேசியிருக்காரு, பட்டியல் எடுத்து கவனமாக பேசியிருக்காருன்னு சொல்லி இது அதை வச்சு ஒரு இது. ராமர் கோயில் தரப்புலேயே நம்ம எதிர்பார்த்த இந்து முஸ்லீம் கலவரம் வரும்னு அது சரியாக வரல. ஒருவேளை அது பிளான் பண்ணலாம், அது அந்த மாதிரிலாம் வரும், அதெல்லாம் நிறைய வரும், அதெல்லாம் வரும்.
இப்போ பொறுத்திருந்து பார்க்கணுன்றீங்க
வரிசையாக இப்போ நிறைய இதெல்லாம் கலவரங்கள்லாம் வரும். எலெக்ஷனுக்குள்ளார ஒரு 5-6 கலவரத்தை நான் எதிர்பார்க்குறேன்.
சார். அசால்ட்டாக சொல்றீங்க 5-6 கலவரம்ன்ட்டு.
அப்படி பண்ணி நான் ஜெயிக்கிறதுக்கு எனக்கு நியாயப்படுத்துறதுக்கு எனக்கு என்ன வழி? எதை வச்சு நான் நியாயப்படுத்துறது? முழுக்க முழுக்க வாக்கு எந்திரத்தை நம்பிக்கிட்டு இருக்க முடியுமா? அதுக்கு ஒரு நியாயத்தை நான் கொடுக்க வேணாமா? இதெல்லாம் நடந்ததுனால தான் திமுக ஆட்சி போச்சுன்னு சொல்லணும் நான். அதுக்காக எல்லாமே செய்வோம்.
இதெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கும்ன்றீங்களா?
ஆமாம், தமிழ்நாட்டில். ஏன்னா திமுக வந்து அந்த இந்தியாங்கிற அந்த கூட்டணியை வந்து உடைய விடாமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்தியா கூட்டணியை பலவீனம் அடித்து உடச்சி தள்ளினா தான் நம்முடைய வெற்றியை நியாயப்படுத்த முடியுங்கிறது பாஜகவினுடைய இது தெளிவாக இருக்கிறாங்க. அதில் அதுக்கு தடங்களாக இருக்கிறது, பெரிய தடங்களாக இருக்கிறது திமுக. அதனால் திமுக மேலே என்னென்ன பழி உண்டோ அத்தனையும் கொண்டு வரதுக்கு என்னென்ன போராட்டங்கள் உண்டோ, எத்தனை கலவரங்கள் உண்டோ அத்தனையும் தமிழ்நாட்டில் பண்ணித்தான் தீர்வாங்க.
இல்லை சார், தமிழ்நாட்டில் அதுக்கான வாய்ப்பு இருக்கான்ற.
வாய்ப்பு இப்போ பெட்ரோல் குண்டு கோயம்புத்தூரில் வெடிச்சதை என்ன என்ன கெட்டு போச்சு? உடனே எனக்கு அண்ணாமலை நினச்சோம், உடனே அப்படியே பொங்கி எழுதிக்கிட்டு வந்தார். அப்போ தான் நம்ம கேட்டோம், ஏயா எல்லாம் பெட்ரோல் வெடிகுண்டு பூராவுமே பாஜக வீடுகளில் போய் விழுந்தது, ஒன்று கூட வெடிக்கல, எப்படிப்பா அண்ணாமலை என்ன?
போடுற மாதிரி போட்டு பயங்கர பீதியை கிரியேட் பண்ணிவிட்டு அதே சமயத்தில் ஆபத்தெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க விழுந்தது அவங்க வீட்டில், ஒன்றுமே ஆகாது. அது மாதிரி பல விஷயங்கள் வரும், நிறையா வரும்.
இல்லை சார், தமிழ்நாடு அமைதி பூங்கான்றாங்க.
அதான் இதை சொல்கிறீங்க இல்லையா, இதை கெடுக்கணும். அமைதி பூங்கா இல்லை, இது ஆபத்தான பூங்காங்கிறத சொல்கிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் வரும்.
இப்படி சொன்னா அதிமுக பாஜக ஓட்டு வரும்ன்றீங்க.
அப்படி சொல்லி இதை திமுக பேரை கெடுக்கிறது, அதாவது நான் ஜெயிக்க முடியாது, உன் பேரை கெடுத்துறேன், அவ்வளோ. அதுக்கு அது பாஜகவுக்கு ஒரு ஓட்டும் உழுவாதுங்கிறத காரணத்தினால தாங்க பல பேரை கிரியேட் பண்ணியிருக்காங்க, புது புது தலைவர்கள் எல்லாம்.
அதிமுக வின் பண்றோம். அப்போ நீங்க விஜய் தானே சொல்றீங்க.
வேற என்ன, நேற்று வரல அவங்க அப்பாவே கட்சி நடத்தக்கூடாதுன்னு சொன்ன ஒரு ஆள் இன்றைக்கி வந்து கட்சி நடத்துகிறேன்னாக்கா என்ன காரணம்? அன்னைக்கு ஜெயலலிதா பயமுறுத்தணும் ஓடி போயிட்டார், இன்றைக்கி பிஜேபி பயமுறுத்திச்சு கட்சி தொடங்கிட்டார், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். ரெண்டே லைனில் அவருடைய அரசியல் வாழ்க்கையை முடிச்சிடலாம், முடிஞ்சு போச்சு.
அடுத்து விஷால் வேற வராரு சார்.
அவர் இப்போ வெயிட் பண்ணுவார், அவருக்கு ஒரு ரைடு வந்ததுன்னா அவர் கட்சி ஆரம்பிச்சிருப்பார்.
மக்கள் நல இயக்கம் பேரு.
அது மக்கள் நல கூட்டணியோட நெருங்கி வருது. விஷாலெல்லாம் ஒரு இது பண்ண மாட்டாங்க. 2-3 ஆக்டரை விட்டாக்கா அவங்களுக்கு ஒரு ஓட்டு பிரிஞ்சிடும், அது பாஜக செய்யாது. ரெண்டு பேர் சீமான் அண்ட் விஜய் 2 பேர்த்த கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு மேலே அவங்க சினிமாக்காரர்கள் அவங்க இது பண்ண மாட்டாங்க. வேறு துறைகளில் இருக்கவங்களை யாரோ கொண்டு வர பார்ப்பாங்க. விஷால் சாரி மிஸ் பண்ணிட்டீங்க, கொஞ்சம் லேட்.
சாரி,
கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா இது பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது, முதல்ல நீங்கள் சூப்பர் ஸ்டார் அந்த மாதிரி டைட்டில் வாங்கணும். அதுக்கு அதெல்லாம் இல்லாமல் பாஜக சும்மா செலவு போயிடாது, சும்மா செலவு போயிடாது, பார்த்து தான் பண்ணணும்.
அந்த இடத்துக்கு வரணும். இப்போ விஜய் வந்தால் கட்டாயம் இங்க ஓட்டு பிரிவது உண்மைதான்.
ஓட்டு பிரிவு பாஜக எதிர்ப்பு வாக்குகளை வந்து இவர் வாங்கிடுவாருங்கிற நம்பிக்கையில் தான் அவங்க தேர்தல் நேர்மையாக நடந்தார் அப்படிங்கிறது அவங்களுடைய கணக்கு.
ஓகே சார், பார்ப்போம் சார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் இருக்குது, அப்புறம் சட்டமன்ற தேர்தல் இருக்குது, எப்படி அனல் பறக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.